ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எஸ்எஸ் லேண்ட் ப்ரமோட்டர்ஸ். நம்ம இன்னைக்கு ஒரு வீட்டு மனை பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளமடம் ஜங்ஷனில் இருந்து நம்ம கரெக்டாக ஒரு ஒன்றே முக்கால் கிலோமீட்டரில் இருக்கிற அகத்தியமுனி ஹாஸ்பிட்டலுக்கு அடுத்தால இருக்கிற அப்ரூவல் லேண்டு, அதாவது டிடிசிபி அப்ரூவல் லேண்டுனா பழைய அப்ரூவ்டு, பழைய டிடிசிபி அப்ரூவல் லேண்டில் போட்டிருக்காங்க. நமக்கு பதினெட்டு அடி பாதை வசதியோட லேண்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நானூறுக்கு மேலே நமக்கு லேண்ட் பிளாட் போட்டிருக்காங்க. அதில் நமக்கு ஃப்ரெண்டில், அதாவது நம்ம அந்த மனையோட ஃப்ரெண்டு ஏரியாவிலே நமக்கு ஒரு அஞ்சே முக்கால் சென்ட் நம்ம இன்னைக்கு சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். இது ஏரியா பார்க்குற ஏரியா நமக்கு வெள்ளமடம் ஜங்ஷன். வெள்ளமடம் ஜங்ஷன்லேருந்து பார்க்குறீங்க. நமக்கு இங்கே இருந்து நமக்கு இங்கேருந்து வெள்ளமடம் ஜங்ஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக ஒரு ஒன்றே முக்கால் கிலோமீட்டரில் மெயின் பாதை, அதாவது பெரிய தார் ரோடு வசதியோட நிறைய ஊர்கள், அதாவது சந்த விலைன்னு சொல்லுவாங்க. சந்த விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அகத்தியமுனி ஹாஸ்பிட்டல், ஹாஸ்பிட்டலுக்கு அடுத்தால நேராக தாண்டி போனீங்கன்னா அந்த சேனல் கரையோரமாக போனீங்கன்னா பெரிய பெரிய ஊர்கள்லாம் இருக்கிற முன்னாடியே, அந்த ஊர்களுக்கு முன்னாடியே அப்ரூவ்ட் லேண்டு முன்னாடி போட்டிருந்தாங்க. அதாவது ஒரு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் போட்ட பிளாட்டுகள், வீடுகள் எப்படி சொல்கிறதுக்கு நமக்கு அதில் ஒரு பத்து வீடுகள் நம்ம பிளாட்டுக்குள்ளால இருக்குது, அங்கங்கே இருக்குது. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு நமக்கு வந்து நமக்கு ஒரு வெள்ளமடத்துலேருந்து நாகர்கோவிலேருந்து இவ்வளோ டிஸ்டன்ஸில் நமக்கு ஒரு அஞ்சு சென்ட் ஆறு சென்ட் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க லோ பட்ஜெட்டில் குறைந்த ப விலையில் நமக்கு ஒரு சூப்பரான ஒரு வடக்கு பார்த்து ஒரு பன்னீர் பதினெட்டு அடி பாதை வசதியோட பதினெட்டு அடி பாதை வசதியோட சூப்பரான ஒரு மனை தான் வடக்கு பார்த்த ஒரு மனையாக நமக்கு இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். இந்த ஏரியா தான், அதாவது நம்ம பார்க்குற இந்த ஏரியாவில் தான் நமக்கு வந்து ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து டோட்டலாக ஒரு எழுபது அடி ஒரு எழுபது அடி நமக்கு ஃப்ரண்டேஜோடு இருக்குது. இந்த மனை நமக்கு ஒரு எழுபது அடி ஃப்ரண்டேஜோடு இருக்குது. பக்கத்தில் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ரெண்டு வீடு இருக்குது. நம்ம அந்த மனைக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா ரெண்டு வீடு இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ம் இருக்குது, ஃபார்ம் ஹவுஸ்லாம் வச்சுருக்காங்க. இங்கே இருந்து நம்ம இங்கே இருந்து ஒரு நூறு அடி த நடந்து போனோம்னா அந்த ஏரியாவில் பார்த்திங்கன்னா வரிசையாக நிறைய வீடுகள் இருக்குது. அந்த வீடியோ நம்ம அந்த வீடியோவில் அந்த வீடுகள்லாம் பார்க்கலாம். பார்க்குறீங்க நல்ல ஒரு, அதாவது நல்ல தண்ணி, அதாவது வெள்ளமடம் ஏரியானாலே நல்ல தண்ணி செழிப்பான ஏரியா. நமக்கு நாகர்கோயிலேருந்து ரொம்ப ரொம்ப பக்கமான ஏரியா. பார்க்குறீங்க இதெல்லாம் ரெண்டு வீடு நம்ம மனைக்கு முன்னாடி இருக்கிற வீடுகள், குடியிருப்பு, அதாவது ஆட்கள் இங்கே தங்கி இருக்காங்க. பாதை வசதி ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக அழகாக பதினெட்டு அடி பாதை, இருபத்தி நாலு அடி பாதை நமக்கு ஃப்ரண்டில் இருக்குது. அதாவது நமக்கு உள்ள என்ட்ரன்ஸ் வர பாதை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சு அடி பாதை கொடுத்துருக்காங்க. இந்த பாதையிலேருந்து ஃபஸ்ட்லேயே நமக்கு ரைட்டில் திரும்புகிற மனை தான் இந்த மனை. இந்த மனை நமக்கு நல்லா க்ளீன் பண்ணி பக்காவாக போட்டிருக்காங்க. நல்ல ஃப்ரண்டேஜ், எழுபது அடி ஃப்ரண்டேஜ்னா தாராளம் போதும். ரெண்டு மனையாக இருக்குது. அதில் ஒரு ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரே மனையாக இல்லாமல் அஞ்சே முக்கால் சென்டும், ஒரே மனையாக இல்லாமல் ஒரு மனை ரெண்டே முக்கால் சென்ட், இன்னொரு மனை மூணு சென்ட், அப்படி மொத்தம் அஞ்சே முக்கால் மனையாக அஞ்சே முக்கால் சென்டாக நமக்கு இந்த ப லேண்டு நமக்கு இன்றைக்கி சேலு கொண்டு வந்திருக்கோம். பார்க்குறீங்க அந்த பக்கம் வீடுகள் ரெண்டு மூணு வீடுகள் நேரே தெரியுது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரோட்டில் பாருங்கள் எத்தனை வீடு இருக்குன்னு பார்க்குறீங்க. நாகர்கோவிலில் இருந்து பார்த்தீங்கன்னா வெள்ளமடம் எத்தனை கிலோமீட்டர், டோட்டலாக ஒரு நாலு கிலோமீட்டர் இருக்கும். வெள்ளமடம் ஜங்ஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒன்றே முக்கால் கிலோமீட்டரில் நமக்கு இப்படி அப்ரூ அப்ரூவ்டு பிளாட்டு, நமக்கு லோனு எல்லா லோன் வசதி எல்லாமே நம்ம பண்ணி தருவோம், பக்காவாக பண்ணி தருவோம். நேஷனல் பேங்க்லேயே உங்களை நாங்கள் லோன் எடுத்தாரோம். ஏன்னா அப்ரூவல் இருக்கிறதுனால ஒரு சென்டின் விலை இவங்க கேட்குறது நிசார விலை மூணு எண்பது, அதாவது மூணு லட்சத்தி எண்பதனாயிரம் தான் ஒரு சென்ட்டுக்கு இவங்க கேட்குறது. ஆனால் இங்கே போயிட்டுருக்க ரேட்டு அஞ்சு லட்ச ரூபா போயிட்டுருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து விசாரிக்கலாம். கீழே தெரியுற நம்பர் கால் பண்ணுங்கள், நானே உங்களுக்கு கொண்டு காமிக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ் பார்க்க முடியும். Thank you.